அலை அடிச்சுங்க எல்லாம் விலத்தி தான் வருது வாகனங்களே. பாருங்க எப்படி அலை வருதுண்டு. அவ்வளவு அந்த நான் நினைக்கிறேன் கடும் கோபத்தோட தான் இந்த அலைகள்லாம் கரைக்கு வர கரையை நோக்கி வரி நம்ம அவ்வளோ காத்தடிக்குது. அலை வந்து கடல் வந்து எப்படி வருதுன்னு மாக்கிறோம்னு சொல்லி அந்த அலையும் இந்த கடல் இந்த சீற்றத்தையும் பார்க்கறதுக்கு நிறைய பேர் வர வந்து கொண்டிருக்கணும் பாருங்க. இது பொழுதுபோக்கு இடம் தானே, ஆக்களை நிற்கத்தான் விடுதில்லை. அவ்வளோ மருத்துவர் போட்டு இந்த ஹார்பர் அடியில் போட்டிருக்கு பாருங்க. அதனால எல்லாம் எவ்வளோ வடிவ அழகாக படுத்திருக்கணும் வந்து. கிட்டத்தட்ட இந்த ரோட்டால் வாராக்களுக்குமே அந்த தண்ணி வந்து பறக்குது. ஏன்னு சொன்னால் அவ்வளோ சீற்றம் கொண்டு பாருங்க. இந்த இடத்துல இந்த அடிச்சு அந்த ரோட்டில் தண்ணி தெரியுது பாருங்க. அனந்த் விலோக் அன்பு சொந்தங்களுக்கு அன்பான வணக்கம். இன்று அப்படி இருந்தும் பாருங்க எவ்வளோ பேர் வந்து நிற்கிறாங்கன்னு சொல்லி அந்த அலையும் இந்த கடல் இந்த சீற்றத்தையும் பார்க்கறதுக்கு நிறைய பேர் வர வந்து கொண்டிருக்கணும் பாருங்க. இது பொழுதுபோக்கு இடம் தானே, ஆக்களை நிற்கத்தான் விடுதில்லை. அவ்வளவு அலை அடிச்சுங்க பாருங்க. திடீரென்று அலையெல்லாம் கொந்தளிச்சு பாருங்க. இது ஃபுல்லாக தண்ணி கொட்டி வச்சிருக்குது. ஃபுல்லாகவே தண்ணி தான் வரும். அவ்வளவு அலை நான் இப்போ இதில் நிற்கலாம் இருக்கேன்டா அவ்வளோ தூரத்துக்கு அந்த அலை அடிச்சு தண்ணி இந்த வேகம் வந்து முகத்தில் வந்து அடிக்குது பாருங்க. நார்மலாக தான் இருந்தது. இந்த இதுல எல்லாம் தூக்கி தண்ணி அடிச்சு தூக்கி போட்டிருக்குது பாருங்க. நிற்கலாம் இருக்கு, முகமெல்லாம் அவ்வளோ ஈரமாக்குது கடல் பாருங்க. கடும் கொந்தளிப்பாக தான் இருக்கு. இப்படி இருந்ததே இல்லை கடல். ஏதோ காலநிலை மாற்றம் ஏதாவது ஏற்பட்டிருக்கும். கிட்ட போயிடலாம். தண்ணீரெல்லாம் தூக்கி வெளியில போட்டிருக்கு பாருங்க. இந்த திடீர்னு அந்த சரியான காத்தா இருக்கு. அப்படின்னு ஒரு போட் ஒன்று தொழிலுக்கு போகுது. வா முகமெல்லாம் நினைக்குது. நான் வீடியோ எடுக்கிறேன் ஃபுல்லாக நினைக்குது பாருங்க. போட்டெல்லாம் அந்த ஆட்டம் ஆடுது பாருங்க. இந்த பயங்கர காத்தா இருக்கு.
இவ்வளோ காற்றுக்குள்ளேயும் போட் ஒன்று போகுது தொழிலுக்கு. அந்த நான் நினைக்கிறேன் தெரியுமோ தெரியல. இந்த அலையும் போட்டும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கு. ஸோ அதால தெரியாம இருக்கு. என்ன நினைச்சிட்டுது கடல். இதுல எல்லாம் இடத்துல எல்லாம் தண்ணி நிற்கிறதுல இருந்தாலும் இன்றைக்கு நிற்கிது பாருங்க. தண்ணி அடிச்சிருந்தா அதை அடிச்சு அப்படி தூக்கி போட்டுது. கிட்ட போக பயமா இருக்கு. அவ்வளோ கடல் அடிச்சு கடலை கடல்ல கலரே மாறி இருக்குது. இந்த ஒரு வா ரொம்ப பயமா இருக்குந்தா. ஓ எப்படி அடிக்குதுன்னு பாருங்க. சரியான காற்று அதில் அவ்வளவு கடல் வந்து காற்று தான் கூடவா இருக்கு பாருங்க. இந்த எப்படி அதில் வந்து கொந்தளிச்சு வருதுன்னு மட்டும் பாருங்கப்பா. அப்படியே வெள்ளை பால் போல இருக்குது. அப்படியே அடிச்சு வந்து தூக்கி போட போது பாருங்க. வா அப்படியே வர்ற அலை வந்து அந்த காபர் கட்டோட மோதி அப்படியே தூக்கி அந்த காபர் இங்கே இந்த பாருங்க அப்படி எப்படி அடிச்சு தூக்கி போடுதான். பயங்கர அலையாகவும் காத்தாகவும் தான் இருக்குது. திடீரென்று வந்து இப்போ நான் காலையில் நேற்றுலாம் பார்க்க இப்படி இல்லை. இதில் ஒரு பட வள்ளம் கூட கட்டியிருந்தேன். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் திடீர்னு கடல் இப்படி ஒரு சீற்றம் ஒன்று இருக்குது. பயங்கர காத்தோடையும் பயங்கரமான அலை ஒன்று வந்துச்சு பாருங்க. இப்படி இருந்ததே இல்லை கடல். இவ்வளவு கொந்தளிப்போட கடல் அவ்வளவு பயங்கர சீற்றம் கொண்டு இருக்குது. பயங்கர காத்தா நிக்கி இருக்குது, நிற்கவே இல்லாமல் இருக்கு பாருங்க. வந்து பார்த்தா உங்களுக்கு தெரியும் பயங்கர காத்தா இருக்கு. தலைமுடியெல்லாம் சிரிப்பீங்க நிறைய பேர் பார்த்து, தலைமுடியே எங்கடா காணல. ஸோ பட் இருந்தாலும் பாருங்க பின்னுக்கு எவ்வளவு சரியான காத்து அல்ல என்ன அவ்வளவு பயங்கரமா இருக்குது. நிக்கவே எல்லாம் இருக்கு. சுத்த வர கடல் எல்லாம் அடிச்சு அந்த அலை வந்து தூக்கி நனைச்சு கொண்டு இருக்குது பாருங்க. அப்படி இருந்தும் ஹார்பர்ல வந்து ஆட்கள் வந்து நிக்கணும் பாருங்க. ஒரு வாகனம் ஒன்று நிக்குது. சுத்தவர தண்ணியெல்லாம் தூக்கி எறிஞ்சிருக்குது. தூக்கி போட்டு இந்த இவ்விடங்களில் தண்ணி நிக்கிறதில்ல வளமையாவே. இன்றைக்கு வந்து இந்த அலை இந்த காட்டு வந்து சீற்றம் கொண்டதால இந்த பாருங்க எப்படி அடிச்சு தூக்கி போடுது. கிட்ட போய் எடுக்கலாம், ஆனா கிட்ட போய் எடுக்க என்ன நினைச்சு என்ன நினைச்சா நினைச்சாலும் பிரச்சனை இல்லை, ஃபோனை நினைச்சிரும் பாருங்க. எப்படி ஒரு போட்டுலாம் அந்த அலைக்கு காற்றுக்கு பாருங்க, ஆடு வீசுற போட்டை வந்து மேலே ஏற்றி வச்சிருக்கிறோம். பயங்கர காத்தா இருக்கு. பாருங்க எப்படி அலை வருதுண்டு. அவ்வளவு அந்த நான் நினைக்கிறேன் கடும் கோபத்தோட தான் இந்த அலையெல்லாம் கரைக்கு வர கரையை நோக்கி வரி நம்ம அவ்வளோ காத்தடிக்குது. அலை வந்து கடல் வந்து எப்படி வருதுன்னு மட்டும் பாருங்கப்பா. உண்மையில அழகா தான் இருக்கு. இயற்கை ஒரு அழகு தான். பாருங்க எப்படி தண்ணி சரி முகமெல்லாம் சரி நனைஞ்சாச்சு நாங்களுமா. இயற்கை ஒரு அழகு தான் இருந்தாலும் பாருங்க இவ்வளோ நீட்டா வருது. ஆனா இயற்கை அழகுதான். இயற்கை வந்து கோபம் கொண்டாலும் அழிக்கிறதும் கூட தான். நிறைய இயற்கை அனர்த்தங்கள் இடம்பெறதானே. உண்மையில இயற்கை இயற்கை காட்சி என்றது ஒரு உண்மையில ஒரு கண்ணுக்கு விருந்தளிக்கக்கூடியதுதான். பாருங்க எப்படி அழகா இருக்குன்னு பாருங்க. அப்பா அல்லையே பாருங்க எப்படி அடிச்சு வருது. கிட்டத்தட்ட பாருங்க அந்த கரையில வந்து நாங்கள் வளமையா வந்து பார்க்க அவ்வளவு தூரத்துக்கு கடல் வாரையில இன்றைக்கு வந்து இவ்வளவு தூரத்துக்கு கடல் அடிக்குது. அவ்வளவு ஒரு பயங்கர சீற்றம் கொண்டிருக்குது கடல். மருத்துவ போட்டுன்னு இந்த ஹார்பர் அடியில போட்டிருக்கு பாருங்க. நல்லா எல்லாம் எவ்வளோ வடிவ அழகா படுத்திருக்கணும் வந்து. கிட்டத்தட்ட இந்த ரோட்டால வாராக்களுக்குமே அந்த தண்ணி வந்து பறக்குது. ஏன்னு சொன்னா அவ்வளவு சீற்றம் கொண்டு பாருங்க. இந்த இடத்துல இருந்து அடிச்சு அந்த ரோட்ல தண்ணி தெரியுது பாருங்க. எல்லாம் விலத்தி தான் வருது வாகனங்களே.